வாழ்க்கையில இந்த நம்பிக்கை தொய்யும் போது வேதத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லும் போது உங்களுக்கு புரியும். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா, எலிசாவும் தீர்க்கதரிசிகள் புத்திரரும் இருக்கிறார்கள். அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிறது. உடனே தீர்க்கதரிசிகளின் புத்திரர் வந்து எலிசாவை நோக்கி சொல்றாங்க, நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாய் இருக்கிறது. நம்ம ஒரு இடம் பார்த்திருக்கிறோம்ல, அதே போல இடம் வந்து நெருக்கமா இருக்கு. நாங்கள் வாசிங்க,
யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி
நாங்க யோர்தான் மட்டும் போய், யோர்தான் பக்கத்துல போய் அங்க ஒவ்வொருவரும்
ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி
உத்திரத்தின மரத்தை, உத்திரம்னா பீம் இல்ல, கூடாரம் போடுறதுக்கு இடம் உண்டாக்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் மரத்தை வெட்டி குடியிருக்க
குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள்.
அங்க ஒரு இடத்தை நம்ம பார்க்கலாம், உண்டாக்குவோம் என்றார்கள். உடனே எலிசா என்ன சொல்லுவார் தெரியுமா?
அதற்கு அவன் போங்கள் என்றான்.
நீங்க போங்க போங்க. அப்போ ஒருத்தன் சொல்றான், நீங்களும் வரணும், நீர் தயவு செய்து உமது அடியரோட கூட வர வேண்டும் என்றான்.
வர வேண்டும் என்று. அதற்கு அவன் நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோட கூட போனான்.
நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோட கூட போனான் இருக்கு. இப்போ போய் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், நல்ல ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, இதுல ஒருத்தங்கிட்ட என்ன கிடையாது தெரியுமா? கோடாரி கிடையாது. கோடாரி இல்லாதவனுக்கு கோடாரியை வச்சு வெட்டி பழக்கம் இருக்குமா? ஆனாலும் விசுவாசத்துல அவன் என்ன பண்ணிட்டான்? ஸ்டெப் எடுத்து வச்சுட்டான், இரவல் வாங்கிட்டான். இரவல் வாங்கி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, வெட்ட ஆரம்பிக்கும் போது ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில், வெட்டி விழுத்துகைன்னா வெட்டி கீழே போடும் போது, ஆமென், அவன் கோடாரி தண்ணீரில் விழுந்தது.
விழுந்தது.
அதாவது கோடாரியை பிடிச்சு ஒழுங்கா வெட்டி பழக்கம் இல்லை. உடனே உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? அதான் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைல்ல, அப்ப எதுக்கு போன, எதுக்கு நீ கால் எடுத்து வச்ச, இவ்வளோ பெரிய வேலையை செய்யறதுக்கு நீ கால் எடுத்து வைக்கிறியே, உனக்கு தான் அனுபவம் இல்லையே, கோடாரியை ஒழுங்கா பிடிக்காது தெரியுமா, இதை ஹேண்டில் பண்ண தெரியுமா, இதை வாங்கி வெட்ட தெரியுமா உனக்கு? எனக்கு வெட்ட தெரியாது, பிடிக்க தெரியாது. ஆனா நம்பி, ஏன்னா எலிசா என்ன பண்ணிட்டாரு, கிரீன் சிக்னல் காட்டிட்டாரு. அதனால நம்பி கால் எடுத்து வச்சுட்டேன். வெட்டும் போது எங்க விழுந்துட்டு? தண்ணீர்ல விழுந்தது. அவன் ஐயோன்ட்டான், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டது என்று என்ன செய்தானா?
கூவினான்.
கூவினா.
உடனே எலிசா சொல்றாரு, தேவனுடைய மனுஷன் கேட்கிறான், அது எங்கே விழுந்தது? ஆண்டவரே விழுந்துட்டு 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 எங்க விழுந்துச்சு? இந்த பகல் வேளையிலே விசுவாசத்துல நீங்க 4 ஸ்டெப் எடுத்து வச்சீங்க, 5வது ஸ்டெப் விழுந்துட்டீங்க, புலம்பிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் கேட்கிறார், எங்க விழுந்ததோ அங்கிருந்து ஒண்ணு நான் மீண்டும் துவங்க வைக்க போகிறேன். நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி. ஹே ஹலோ எலிசா, ஏ நீ ஏன்டா அழுற? அது விழுந்துட்டு அது விழதான் செய்யும். பேதுருவே நீ ஏன் கத்துற? நான் உள்ள போயிட்டேன். நீ உள்ள போதான் செய்வ. உனக்கு இது பழக்கம் இருக்கா? பழக்கம் இல்லை. ஆனால் நம்பி வந்துட்ட பாத்தியா, உன்னை நான் மூழ்க விட மாட்டேன், உன்னை நான் திரும்ப திரும்ப தூக்கி எடுப்பேன். நீ என்ன நம்பி தானே காலை வச்சிருக்கிற? எலிசா போங்கன்னு சொன்ன வார்த்தையை நம்பி தானே காலை வச்சிருக்கிற. அடுத்து என்ன செய்யணும் ஒண்ணும் தெரியாது. கோடாரு, அதுவும் அந்த வேர்டு நீங்க கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா தெரியும். நம்ம ஆளு மரத்தை வெட்டி வீழ்த்துகையில், ஹல்லேலூயா, மரத்தை கீழே கீழே போட சொன்னா சில தெரியாது. வெட்டி போ போச்சே போச்சே, ஹேண்டில் பண்ண ஒண்ணுமே தெரியாது. அவன் ஐயோன்னு கத்துறான். ஐயோ நான் என்ன ஆன்சர் சொல்லுவேன்? எலிசா சொன்ன வார்த்தையை நம்பி இப்படிதான் இருக்கும். நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் அவன் எழும்புவான். அதாவது பல சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுப்பாங்க பாருங்க. ஆமே, எவ்வளவு ரத்த காயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு ரத்த காயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருக்கா விழுவாங்க. ஒருக்கா விழுந்தேன்னு சொல்லி திரும்ப சைக்கிளே தொடாதவங்க வாழ்க்கையில சைக்கிள் ஓட்டவே மாட்டாங்க. அப்படிதான் இருக்கும். நாங்கெல்லாம் எப்படி விழுந்தோம் தெரியுமா அப்படி சொல்லி இப்படிதான் விழுந்ததை சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க. எங்க விழுந்துச்சு சொல்லு, எங்க போச்சு உங்க விசுவாசம், எங்க போச்சு, எந்த இடத்துல போச்சு? ஆமே, எதை எங்க நீங்க நஷ்டமானீங்க, எங்க நஷ்டப்பட்டீங்க, யார் வார்த்தையை நம்பி புறப்பட்டீங்களோ அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. அது எங்க விழுந்துச்சு? அவருக்கு சொல்றாரு, இந்த இடத்துல. அது எங்க விழுந்தது? அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை எலியா என்ன பண்றார் தெரியுமா? அங்கே எறிந்து அந்த இரும்பை, இரும்பு மிதக்குமா?
மிதக்க பண்ணி.
சத்தமா சொல்லுங்க, மிதக்காது. அப்போ இது மிதக்குதுன்னா இதுக்கு பேர் என்னது? நம்ம அறிவு என்ன சொல்லும்? மிதக்காது. இது மிதக்குதுன்னா இது அறிவல்ல, இது அதிசயம். நீ கர்த்தரை நம்பி 4 ஸ்டெப் எடுத்து வச்சுட்ட, நீ கீழே போயிட்ட, விட்டுறாத. கர்த்தரை நோக்கி பாரு. அறியாதது மெட்டாததுமான ஆமென் சொல்றவங்க மட்டும் கரங்களை தட்டி. இப்ப கர்த்தர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இந்த எலிசா என்ன சொல்லுவார் தெரியுமா? 8வது வசனம், 7வது வசனம்.
அதை எடுத்துக்கொள் என்றான்.
யார்கிட்ட எடுக்க சொல்றாரு? அவன் போட்டான், அவன் கையில இருந்து விழுந்துச்சா? அவன் போடல. அவனுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாம அவர் நம்மை பழக்க வைக்கிற கர்த்தர். என் கைகளை யுத்தத்துக்கும் என் விரல்களை போருக்கும் பழக்க வைக்கிறவர். எத்தனை தீர்க்கதரிசிகள் புத்திரர் இருந்தாங்க. உனக்கு வெட்ட தெரியல, தெளிவோ இன்னொருத்தனை வரவை. நோ நோ, ஆமா, உன் கையில தானே விழுந்துச்சு. நீ எவ்வளவு எதிர்பார்ப்போடு வந்த. எல்லாரும் ஒரு மரத்தை வெட்டும் போது நானும் வெட்டி கூடாரத்துக்கு ஏதாவது செய்யணும். நீ வந்த இல்ல, ஆனா உன் கையில இருந்து விழுந்துச்சு இல்ல, ஆழத்துல தானே இருக்கு, அதை நான் மேல கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. உன் வேலையை நீ தொடருவ, உன் விசுவாச ஓட்டத்தை தொடருவ, நீ முடங்க மாட்டே. அதை எடுத்துக்கொள், உன் கையை நீட்டி எடு. ஆமே. என்னதுன்னு அர்த்தம்? இது நீ தான் செய்யணும். இவர் ஆழத்துல விழுந்ததை உன்னால் எடுக்க முடியாது, அதை நான் மிதக்க பண்ணுவேன். ஆமே. நீ கையை நீட்டி எடுக்கணும். ஹல்லேலூயா. மறைபொருளான ரேமாவை உனக்கு நான் வெளிப்படுத்துவேன். நீ கையை நீட்டி எடுக்கணும். நீ எடுக்க போறியா இல்ல ஐயோன்னு புலம்ப போறியா? இன்னைக்கு கர்த்தர் சிலரோடு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் கையை விட்டு போன வாக்குத்தத்தம், உன் கையிலிருந்து விழுந்த வாக்குத்தத்தம், உன் கையிலிருந்து விழுந்தத கர்த்தர் திரும்ப மிதக்க பண்ண போகிறார். நிறைய பேர் இருக்கிறாங்க, இவன் விட்ட ஆளு கிடையாது. கோடாரியை வச்சு பெர்ஃபெக்டா வெட்டக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ வா, நீ வா, ஐயோ விழுந்துட்டேன். ஆமே. எத்தனை பேர் கோடாரியை மிஸ் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாதது போல இருக்கிறாங்க தெரியுமா? நீ சொல்லிட்டியப்பா. அந்த தகப்பன் சொன்னான்ல, விசுவாசிக்கிற ஆண்டவரே என் அவிசுவாசம் நீங்கும்படி. ஆமென். இப்படி சீஷர்கள் சொன்னாங்க. சீஷர் எங்களால் ஏன் கூடாம போயிட்டு, நாங்க பைபிள் காலேஜ் படிச்சோமே.
நீயாவது சொன்ன இல்ல, ஐயோ நான் அதை கீழே போட்டேனே, கீழே போட்டேனே, போ. கடந்த நாள்ல அவன் மஸ்கட்ல பேசும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்ல வச்சார். இந்த எலியா சொல்வார் தெரியுமா, என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல. உண்மையில எலியா மோசமா இல்ல. அங்க என்ன சொல்லுவார் தெரியுமா, யேசபேலுடைய வார்த்தை வந்து எலியாவை வந்து ரொம்ப உடைச்சிட்டு, எலியாவால் அதை தாண்டி போக முடியல. பார்வோனுடைய வார்த்தைகளை தாண்டி மோசே போயிட்டான். சவுலுடைய வார்த்தைகளை தாண்டி தாவீது போயிட்டான். பிதாக்கள் எல்லாம் போயிட்டாங்க, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் என்னால முடியலப்பா, என்னால அதை தாண்ட முடியலப்பா, சாரிப்பா, அவங்கள மாதிரில நான் இல்லை ஆண்டவரே அப்படி சொல்லி படுத்துட்டான். ஆண்டவர் பார்த்தார், இவனுக்குள்ள யேசபேலுடைய வார்த்தை தான் பெருசா இருக்கு. அவனை தட்டி எழுப்பி அவர் வார்த்தை கொடுக்கிறார். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இனி உனக்குள்ள யேசபேலின் வார்த்தை இருக்காது, என் வார்த்தை தான் இருக்கும். இப்படி கர்த்தர் எலியாவை பார்த்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவன் தன் பலவீனத்தை சொல்லிட்டான். இன்னைக்கு சொல்ல முடியுமா, ஆண்டவரே நல்லா தான் வெட்டிட்டு இருந்தேன்ப்பா, என் குடும்பத்துக்காக நல்லா தான் உத்தரவாதம் எடுத்துட்டு இருந்தேன், நம்பிதான் 4 ஸ்டெப் எடுத்து வச்சேன், ஆனா விழுந்துட்டு. ஆண்டவர் கேட்கிறார், எங்க விழுந்து சொல்லு, அதை நான் எழும்ப வர பண்றேன். நீ திரும்ப அதை எடுக்கணும், நீ திரும்ப அதை எடுக்கணும், நீ திரும்ப அதை எடுக்கணும். இன்னைக்கு இந்த சர்ச்சுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த செய்தியை பிரிப்பேர் பண்ணும் போதே நான் ஆவியில உணர்ந்தேன், எங்கோ இருக்கிற யாரோ சிலருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார். உன் கையை விட்டு விழுந்ததை கர்த்தர் திரும்ப எழும்பி வர பண்ண போகிறார். அதை நீ கை நீட்டி கை நீட்டி. நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.